என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற பதிவு என்னென்னா, சவுக்கு சங்கரை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கிறோம். சவுக்கு சங்கருடைய கைது பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ சவுக்கு சங்கர் வந்து ரீசெண்டாக மதுரை கோர்ட்டில் ஆஜரானப்போ வலது கை உடஞ்சி கட்டு போட்டுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் உத்து நோக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. இப்போ சவுக்கு சங்கருக்கு மெல்ல மெல்ல வந்து எல்லாரும் முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு அயோக்கிய பையன், ஒரு புறம்போக்கு பையன், ஒரு புரோக்கர் பையனுக்கு இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற கட்சி யார்? ஏன் அவங்கெல்லாம் சவுக்கு சங்கரை சப்போர்ட் பண்ணுறாங்க? அதுக்கான காரணம் என்ன? அதுக்கான உள்நோக்கம் என்ன? இது எல்லாம் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே வாங்க, கண்டினியூ பண்ணலாம். முதல்ல சவுக்கு சங்கர், இந்த சவுக்கு மீடியா ரீசண்டாக 2 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கின ஒரு யூடியூப் சேனல். அதுக்கு முன்னாடி ஃபெலிக்ஸு, ஆதன் தமிழ், இது மாதிரி பல மீடியாக்களில், யூடியூப் சேனல்களில், அதுவும் வந்து சவுக்கு சங்கருங்கிற பேரில் ஒரு வெப்சைட்டில் பிளாக் எழுதிட்டு இப்படி இருந்த ஒரு மனுஷன் 2021 தேர்தலில் முடிஞ்சு திமுக தேர்தலில் ஜெயிக்குது, ஸ்டாலின் ஜெயிக்கிறாரு, முதல்வர் ஆகிறார். அதுக்கப்புறமா தான் மெல்ல மெல்ல இந்த சவுக்கு சங்கர் ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக வளர்றாரு ஆன்லைனில். சரி, இவரை வளர்த்தி விட்டது யார் அப்படின்னா அதிமுக அதான் வளர்த்துது. எதுக்காக வளர்த்துறாங்க அப்படின்னா, அதுவும் திமுகக்காக சப்போர்ட் பண்ணுற ஆன்லைனில் நிறைய சேனல்கள் இருக்குது. நிறைய பேர் வந்து ஸ்டாலினுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போது மீடியாவோட சப்போர்ட் தேவைப்படுது ஆன்லைனில். அதுக்கு ஒரு முக்கிய பங்கு வேணும். அதுக்கு யாரையாவது ஒருத்தர் பிடிக்கணுன்னு தான் எடப்பாடி பழனிசாமியால் சவுக்கு சங்கர் நியமிக்கப்பட்டு மறைமுகமாக அதிமுகவிலிருந்து பல சப்போர்ட்டுகள் சவுக்கு சங்கருக்கு போகுது. சாதாரணம் கிடையாது நிதி. இன்றைக்கி வந்து டி நகரில் ஒரு இடத்துல ஒரு யூடியூப் சேனலில் சம்பாரித்து டி நகரில் ஆஃபீஸ் வைக்க முடியுமா? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அது இல்லாத கிட்டத்தட்ட இன்றைக்கி 1.5 கோடி ரூபா மதிக்கத்தக்க, அது இன்றைக்கியோட காசுக்கு 1 கோடி ரூபா மதிக்கத்தக்க பொருட்கள், கேமரா, மற்ற எல்லா விஷயங்களும் 1 கோடி ரூபா மதிக்கத்தக்க பொருட்கள் கிடைச்சிருக்கு எங்கள் சவுக்கு சங்கருடைய ஆஃபீஸில். அதுவும் இல்லாமல் கட்டுக்கட்டாக பணமும் கிடைச்சிருக்கு. இப்படி சவுக்கு சங்கருக்கு ஏது இவ்வளோ பணம்? எப்படி இவ்வளோ குறுகிய காலத்தில் ஒரு சவுக்கு மீடியான்னு கொண்டு வந்து அதுக்குள்ளே இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி எப்படி? ஒரு யூடியூப் சேனலில் இவ்வளோ வருமானம், நாமளும் வந்து கற்று கற்றுன்னு கத்துறோம், எல்லா விஷயத்தையும் போடுறோம், எல்லா ஆதாரத்தோடு போடுறோம். நம்ம வீடியோ சவுக்கு சங்கர் அளவுக்கு ஓடுறதில்ல. ஆனால் காரணம் என்னென்னா, நாம் இருக்கிற நியாயத்தை அப்படியே மக்கள்கிட்ட கடத்துகிறோம். நாம் அது மிகைப்படுத்தியோ இல்லாததை ஒன்று சேர்த்தியோ ஆதாரமற்றோ நாம் இந்த பதிவு இங்கே பதிவிடுறது இல்லை. ஆனால் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு இவனே ஒரு லெட்டரை டைப் பண்ணிப்பான், இல்லை இவனே ஒரு எடிட் பண்ணி ஒரு சீட்டை ஒன்று எடுத்துப்பான், பாரு இது ஆதாரம்னு காட்டுவான். அதில் ஆதாரம் இருக்காது, ஒரு மசுறு இருக்காது. அவன் பேசுகிற எந்த ஒரு பதிவுக்குமே ஆதாரம் இல்லாத கான்ட்ரவர்சி பேசுவான். நீதித்துறையில் இருக்கிற பெண்களை குறித்தியும் காவல்துறையில் இருக்கிற பெண்களை குறித்தும் அதே மாதிரி மொத்தமாகவே பெண்களை குறித்து எல்லாமே வந்து ரொம்ப அவதூறாக ரொம்ப கீழ்த்தரமாக பேசியிருக்கிறான். அவன் பெண் என்பவள் தன் உடலை வச்சு தான் வளர்றா அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கில் இருக்கிற ஆள் தான் சவுக்கு சங்கர். இது உண்மையிலேயே ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். தொடர்ந்து சென்னைக்குள்ளே வந்தால் சென்னையில் இருக்கிற பெண்கள் அமைப்பு மற்றும் காங்கிரஸ் அமைப்பு கூட, மகளிர் அமைப்பு கூட சவுக்கு சங்கர் சென்னைக்குள்ளே வந்தால் நாங்கள் செருப்பால் அடிப்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிகழ்வுக்கு நடக்குமா? ஏன்னா சவுக்கு சங்கர் வந்து ரிலீஸ் ஆகிறதே டவுட்டு. இது வரைக்கும் ஒரு 5 கேஸ் போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இருந்த பழைய கேஸு, கஞ்சா கேஸு எல்லாமே. இப்போது இதில் முட்டு கொடுத்த மகாராஜனுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. யார் யாருன்னா, முதல் முட்டு கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமியோட பல சீக்கிரட்டான விஷயங்கள், பல சீக்கிரட்டான கோப்புகள் எல்லாம் சவுக்கு சங்கர் கையில் மாட்டிச்சு. ஸோ ஏடிஎம்கே கண்டிப்பாக வந்து சவுக்கு மீடியாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அதனால் எடப்பாடி பழனிசாமி ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. நான் கூட அந்த பதிவை எடுத்து போட்டு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பேன். நீங்களாம் ஒரு அதிமுகவில் ஒரு தலைவராக வேறு இருக்கிறீங்க, இவன் ஒரு மொல்லை மாதிரி முடிச்சவைக்கு ஒரு பரதேசி நாய்க்கு போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களேன்ற மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து. இவனுக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, பெண்களை ரொம்ப இழிவாக ரொம்ப கொச்சையாக இவனோட கான்ட்ரவர்சிக்காக பயன்படுத்துகிற இந்த மாதிரி ஒரு புறம்போக்கு நாய்களை சப்போர்ட் பண்ணுறீங்களே அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வருத்தம். எதிர்கட்சி தலைவர் மட்டும் முன்னாள் முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறீங்க, ஒரு தகுதி வேண்டாம். உங்களுக்கு இணையானவர்களை நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க. இவனெல்லாம் ஒரு ஆள், இவனுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் நீங்கள் வரணுன்றது என்ன இருக்குது? உடனே வந்து பத்திரிகை சுதந்திரத்தை காப்பாற்றணும், கருத்து சுதந்திரத்தை காப்பாற்றணும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. இதே கருத்து சுதந்திரத்தை நீங்கள் வந்து கருப்பர் கூட்டம் அப்படின்னு ஒரு சேனலு, அவங்க வந்து கந்தசஷ்டி கவசத்தை பற்றி பேசினாங்க. அவங்க ஒன்றும் இல்லாத ஒன்றும் சொல்லிடல. ஆக்சுவலாக கந்தசஷ்டி கவசத்தில் அதுதான் மீனிங். கருப்பர் என்ன கூட்டம் என்ன சொல்லுதோ அதுதான் மீனிங். அதை காக்க காக்கன்னு சொல்கிறதோ அதனோட உறுப்புகளை காக்கணும்னு தான் சொல்லுது. இருக்கிறத அவங்க வந்து இன்னும் தெளிவாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான். அதை வந்து உங்களுக்கு வந்து கருத்து சுதந்திரம் மறுப்பாக தெரியலையா? இந்த மாதிரி பல விஷயங்களில் நீங்கள் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக, அதுவும் எடப்பாடி காலத்தில் நடந்திருக்குது. அங்கெல்லாம் கொடுக்காத ஆள் இங்கே வந்து பேசுகிறது எந்த வகையில் நியாயம்? ஸ்ரீமதி வழக்கில் இதே இந்த நாதாரி தாயலி ஸ்ரீமதியோட அம்மாவுக்கும் அந்த ஊர் தலைவருக்கும், பஞ்சாயத்து தலைவருக்கா எந்த தலைவரும் தெரில, அவருக்கு இவருக்கும் ஒரு கனெக்ஷனுன்னா, ஸ்ரீமதிக்கும் பஸ் டிரைவருக்கும் ஒரு கனெக்ஷனுன்னா, ஸ்ரீமதிக்கும் 11வது வகுப்பு படிக்கிற ஒரு பையனுக்கும் கனெக்ஷனுன்னா, எல்லாமே பொய். எதுக்கும் ஒரு பைசா ஆதாரம் கிடையாது. ஒரு பெண் குழந்தை செத்து போச்சு. அந்த செத்த குழந்தைய இன்னொருத்தனோட சேர்த்து வச்சு பேசி அதை மூலிமா கான்ட்ரவர்சி போய் இந்த பாலியல் இச்சை இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த சேனலை பார்க்குறாங்க. அதனால் வந்து அந்த இச்சையை இவனும் தூண்டி விட்டு அதில் வேலை பார்த்துருக்குறான் பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான மனிதனாக இருந்தால் அவனோட யோசனைகள் இந்த அளவுக்கு கேவலமாக இருக்கும். அது இது மட்டும் இல்லை, நீங்கள் சசிகலா புஷ்பா வந்து பிஜேபியில் சேரும்போது ஒரு கூட்டத்தில் அவங்கள வந்து கசக்கி எடுப்பாங்க. அது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். பிஜேபியில் ஒரு பெண் மாட்டினா கசக்கத்தான் செய்வாங்க, அது அவங்களுடைய குணாதிசயம். இந்த சசிகலா புஷ்பாவை பற்றியும் ரொம்ப கீழ்த்தரமாக கேவலமாக பேசியிருப்பான். ஆனால் இன்னைக்கு அவங்க எல்லாரும் இவனுக்கு முட்டு கொடுப்பாங்க. சவுக்கு சங்கர் அவர் வந்து என்ன பெருசாக பேசிட்டாரு, என்னடா பேசலை. மெயினாக வந்து இவனுக்கு சொல்லணும், அம்மா சீமானுக்கு சொல்லணும். டே, உங்கள் வீட்டில் இருக்கிற உன் பொண்டாட்டியே அந்த மாதிரி கேவலமாக பேசினான். ஒரு வழக்கறிஞராக இருக்கிறாங்க, அவங்க வந்து ஜட்ஜோட அட்ஜஸ்ட் பண்ணி தான் அவங்களோட கேஸ் வெல்றாங்க அப்படின்னு ஒரு பொய்யை சொன்னால் உங்களுக்கு வலிக்குமா வலிக்காதா? உண்மையிலே இந்த பதிவு போடுறதுக்கு இந்த வார்த்தை சொல்கிறதுக்கு நான் வெக்கப்படுறேன். இதை மாதிரி நம்ம அவன் மாதிரியே நாமளும் பேசக்கூடாது தான். ஆனால் ஒரு ஜட்ஜு வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணு தான் அவங்க நியமிக்கிறாங்க. கரும்பு தின்ன கூலியாக ஜட்ஜோட வந்து இணக்கமாக இருக்கிறாங்க, அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்படியெல்லாம் ஒருத்தன் பேசுவான். அவனுக்கு நீ வந்து கருத்து சுதந்திரம், ஜேர்னலிசம் போயிடுச்சு, பத்திரிகை சுதந்திரம் போச்சுன்னு நீ பேசுவ. நீயும் ஒரு கட்சியோடைய தலைவன், உன்னை நம்பி பின்னாடியே திரிஞ்ச அந்த ஆமை குஞ்சுகளோட வாழ்க்கையெல்லாம் நினச்சி பாரு. ஏன் உனக்கு உன்னோட திங்கிங்கெல்லாம் இப்படி தான்டா இருக்கும். ஏன்னா நீ ஒரு பெண்ணுக்கு துரோகம் செஞ்சவன், விஜயலட்சுமிங்கிற பெண்ணுக்கு நீ துரோகம் செஞ்சவன். இது வரைக்கும் அதுக்கு நீ மறுக்கவும் இல்லை. அந்த அம்மா சொல்கிற எந்த குற்றச்சாட்டுக்கும் எதிரில் நீ ஒரு அந்த அம்மா மேலே ஒரு அவதூறு வழக்கோ இல்லை பொய்யான பிரச்சாரங்களை என் மேலே செய்து பொய்யான கருத்துக்களை என் மேலே வைக்குது, என்னோட இமேஜ் ஸ்பாயில் ஆகுதுன்னு நீ ஆப்போசிட்டான ஒரு வழக்கோ விஜயலட்சுமி மேலே நீ போடவே இல்லை. அப்போது விஜயலட்சுமி சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்ற நம்புற தருவாயில் தான் இருக்குது. ஸோ இப்போ நீயே வந்து ஒரு பொம்பளை பிள்ளைய ரேப் பண்ணி அவளையும் வந்து நம்ப வச்சு கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கணுவன். அப்போ நீ உன்னோட மனப்பான்மை எப்படி இருக்கும்? உன்னோட மனப்பான்மையிலும் பெண்கள் அந்த மாதிரி தான் வச்சிருப்ப. அப்போ சவுக்கு சங்கர் பேசுனதை நீ ஆதரிக்கிற அப்படின்னா அது கரெக்டு தான், தப்பு கிடையாது. ஏன்னா ஒரே கருத்து ஒத்த இருக்கிறவன் தான் இன்னொருத்தனை ஆதரிப்பான். அப்போ சவுக்கு சங்கர் மாதிரி நீயும் ஒரு பொம்பளை பொறுக்கி, அப்போ அதனால் நீ வந்து ஆதரிக்கிறதுல தப்பு கிடையாது. துரைமுருகன் வந்து போட்டிருக்கிறான், நம்ம மாமா பையன்தான். என்ன போட்டிருக்கிறான்னா, 1000 முரண்கள் இருக்கும். டே இந்த மயிரான் ஒரு ஒன்று சொல்லு, ஒரு முரண் சொல்லு. 1000 முரண்கள் இருந்தும் சவுக்கு சங்கரின் கருத்து சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏன் அப்படின்னா, இந்த நாய் ஏன் வந்து தேவையில்லாத வந்து இங்கே குலைக்குது? இந்த நாய் அவனை விட கேவலமாக நிறைய பேசியிருக்குது. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் இவனோட சேனல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அண்ணாவை குறித்தும் பெரியாரை குறித்தும் அதுவும் வந்து முத்தமிழர் கருணாநிதியை குறித்தும் ரொம்ப அவதூறாக ரொம்ப கேவலமாக, அதுவும் மறைந்த தலைவர் முரசொலி மாறனோட தாயாரையும் அண்ணாவையும் சேர்த்து வச்சு பேசின அந்த பரதேசி தாயாரியை இன்னும் உயிரோட விட்டு வச்சிருக்கிறாங்க. இவனை தான் முன்ன தூக்கி உள்ளே வைக்கணும். இவன் சுதந்திரமாக நடமாடிட்டு இருக்கிறான். இப்போ இந்தோனேசியாவிலையோ எங்கே பாலிலையோ எங்கே போய் திரள்நிதி வந்த காசு, அந்த வசூல் பண்ண காசு இவன் டூர் அடிச்சிட்டு இருக்கிறான் நம்ம மாமா பையன். ஆனால் சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட்டு. முத்தலீஃப் வந்து இருக்கிற இடம் எல்லாம் தெரியாத போயிட்டார். ஏன்னா அவர் வேலைக்கு போனால் நான் வெளியே வந்துட்டேன்னு அவர் தப்பிச்சுக்கிட்டார். இன்னைக்கு ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு டெல்லியில். இங்கிருந்து தப்பிச்சு போய் டெல்லிக்கு போனான் அப்படின்லாம் சொல்கிறது வந்து அவதூறு, அபத்தம். ஏன்னா பாஜக கிட்ட ஆதரவு கேட்டு போனேன் அப்படின்னு சொல்லுங்க, அது கரெக்டு. இவன் தவறு எந்த தவறு செஞ்சாலும் பிஜேபி அங்கே ஆதரிக்கும். எவ்வளோ மொள்ள மாதிரி தனம் பண்ணாலும், முடிச்சவைக்கு தனம் பண்ணாலும், என்ன வேலை செஞ்சாலும், என்ன கருத்து சுதந்திரம் இல்லாமல் எது பேசினாலும் பிஜேபி இங்கே ஆதரிக்கும். இப்போ நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஹைகோர்ட்டில் போன வாரம் வந்து சவுக்கு சங்கர் கைதான உடனே ஒரு ரெண்டாவது நாளே ஃபெலிக்ஸு வந்து ஒரு முன்ஜாமீன் மனு போடுறான். எதுக்கு, என்ன இது கைது பண்ணிடாதீங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி ஃபெலிக்ஸை விசாரணைக்காக ஃபெலிக்ஸ் கிட்ட வராங்க. ஃபெலிக்ஸ் வீட்டில் இல்லை, ஆஃபீஸில் இல்லை, ஆள் தலைமறைவு. ஃபெலிக்ஸோட வக்கீல் வந்து முன்ஜாமீன் மனு போடுறாரு. போட்ட உடனே முன்ஜாமீன் மனுவில் வாங்கி படிக்கும்போது அவர் சொல்கிறாரு, யார், உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்கிறாரு, இல்லை இதில் A1 சேர்க்கப்பட வேண்டியவரே ஃபெலிக்ஸ் தான். பத்திரிகை சுதந்திரம் பத்திரிகை சுதந்திரம்ன்ற பேரில் இவங்க கருத்து சுதந்திரம்ன்ற பேரில் என்ன வேணால் பேசிட்டு போகலாம் அப்படிங்கிறத இந்த மாதிரி ஆட்கள் தான் அதை வந்து அங்கீகரிக்கிறாங்க. இப்போ ஆப்போசிட்டில் ஒருத்தர் வந்து பேசும்போது கேள்வி கேட்குற அதை தடுக்கிற நிலையில வந்து நெறியாளர் இருக்கணும். ஆனால் அதை பார்த்து இவன் ஊம் கொட்டிட்டு ஆமா ஆமான்னு ஆமாஞ்சாமி போடுறான் அப்படின்னும் போது இவனை தான் முதல் A1 குற்றவாளியாக போடணும். அது இன்னொன்று, இது இப்போ நம்ம சொன்ன மாதிரியே சொல்லியிருக்காரு. உடனே வந்து இங்கே லாயர், எங்கள் கட்சிக்காரர் 25 வருடங்களாக பத்திரிகையில் வேலை பெறுகிறாருன்னு ஒரு பெருமையில சொல்லியிருக்கிறார். சரி, சொன்னதுமே வந்து அவர் சொல்லிட்டாரு, அப்போ மொதல் அவரை தான் அரெஸ்ட் பண்ணணும். இவர் அரெஸ்ட் பண்ணுறதுனால தான் மற்ற எல்லா யூடியூபர்களும் மற்ற எல்லா சேனல்கள் இருக்கிற நெறியாளர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு புத்தி போட்ட மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அப்படி சொன்ன இந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து தான் அதிவிரைவாக வந்து காவல்படை ஃபெலிக்ஸ் ஜலால்ட நோக்கி போகுது. அவரை பார்க்கும்போது உடனே டெல்லியில் இருக்கிறாருன்னு ஒரு தகவல். எங்கே டெல்லியிலன்னா எங்கே மிஞ்சி போனால் அமித்ஷா கால்லையோ இல்லை மோடி கால்லையோ விழுந்து அவங்களுடைய சூவை நக்க போயிருப்போகிறோம் என்னமோ நினச்சோம். அதே மாதிரி அங்கே நக்க தான் போயிருக்கிறாரு. அவரையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இன்றைக்கி ஃபெலிக்ஸு கைது ஆகிட்டார். 18 வயது சிறுமி செரினாங்கிற சிறுமியை அதிமுகவில் அம்மா வந்து கஞ்சா வழக்கு போட்டு கைது பண்ணது மதுரையில். இதே கஞ்சா வழக்கு தான். இந்த மாதிரி பொய் வழக்கு, அது பொய் வழக்கு அப்படின்னு அதை நிரூபித்து அந்த பொண்ணை வெளியும் கொண்டு வந்தாச்சு. இந்த மாதிரி பல விஷயங்களை பொய் வழக்குகளாக போட்டதுனால மக்கள் மத்தியில் கஞ்சா வழக்கு அப்படின்னாவே அது பொய் வழக்கு அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ சவுக்கு சங்கருடைய கார்ல இருந்து எடுக்கப்பட்ட கஞ்சா பொட்டலமானது சும்மா சாதாரணமாக போலீஸ்காரங்க கான்ஸ்டபிள்லாம் எடுக்கல. அதுக்குன்னு ஒரு அதிகாரிகள் இருக்கிறாங்க. அந்த அதிகாரிகள் மூலமாக கேமராவோட போய் சர்ச் பண்ணும்போது கிடைச்ச பொருள் கஞ்சா அப்போ கிடைச்சிருக்குது. அதே மாதிரி சவுக்கு மீடியாவுடைய ஆஃபீஸு டி நகரில் இருக்கிற ஆஃபீஸ்லேயும் கஞ்சா பொட்டலங்கள் கிடைச்சிருக்கு. இப்போ நீங்கள் மதுரையில் கொண்டு போய் தேனியில் ஒரு கேஸ் தான், அதுவும் கேஸ் தான். அங்கேயும் வந்து ஒரு கேஸு, இவன் மேலே ஏகப்பட்ட கேஸு இருக்குது. எல்லாம் கொடுத்த கேஸு எஃப்ஐஆர் ஆகாத சிஎஸ்ஆர் ஆகாத வெறும் கேஸை வாங்கி வச்சுக்கிட்டு மட்டுமே நிறைய இடத்துல இருக்குது. எல்லாத்தையும் தமிழக காவல்துறை கையில் எடுக்கணும். எல்லா கேஸ் மேலேயும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். சவுக்கு சங்கர் மொத்தமாக அந்த கேஸை முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு பல வருஷங்கள் ஆகணும். உண்மையிலேயே சொரணை இருக்குது, சூடு இருக்குது, சாப்பாட்டில் உப்பு தான் போட்டு சாப்பிட்றீங்க. நீ உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மானம் வெக்கம் ரோஷம், அக்கா தங்கச்சியோடு தான் நாங்கள்லாம் பிறந்திருக்கிறோம். பெண்களை பேசினா எங்களுக்கும் ரோஷம் வரும் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு போலீஸ்காரனுக்கும் இருந்தால் தவறாக நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ கொதிக்குது, என்னுடைய கொதிப்பின் வெளிப்பாடு தான் அந்த மாதிரி பேசுகிறேன். ஏன்னா காவல்துறையில் வந்து ஆண்கள் வேலை செய்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த வேலை எப்படி இருக்கும், அந்த வேலை மென்டல் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கும், ஒரு லீவு கிடையாது.
ஒரு பொண்டாட்டி பிள்ளைங்களோட வெளியில் எங்கேயும் வெளியில் போயிட்டு சுற்றிட்டு வர முடியாது, எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாது, குழந்தைங்களுக்கு தேவையானதை கூட்டிகிட்டு போய் வாங்கி தர முடியாது. ராத்திரி 12 மணிக்கு வீட்டில் படுத்து கிடப்போம், திடீர்னு ஃபோன் வரும், எந்திரிச்சு ஓடணும், நேரங்காலம் கிடையாது. 24 ஹவர்ஸ் நீங்கள் ஆன்லைன் டியூட்டி. என்றைக்கு நீங்கள் அந்த காக்கி சட்டையை போடுறீங்களோ அங்கேருந்து நீங்கள் வெளியே ரிட்டையர் ஆகிற வரைக்கும் நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிறது கிடையாது. இது அப்படியே பெண்களுக்கு பாருங்கள், ஒரு கணவனை விட்டுட்டு ராத்திரி 12 மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க, போயே ஆகணும், சரியா? அப்போது அவங்க பெண்கள் வந்து வீட்டையும் பார்த்துக்கிட்டு நாட்டையும் பார்த்துக்கிட்டு அவங்களால் முயன்ற அளவுக்கு காவல்துறை பணியை அவங்க செய்கிறாங்க. அவங்கள ஒரு கொச்சப்படுத்தி பேசியிருக்கிறான் ஒரு பரதேசி தாயலின்னா அவனுக்கான தண்டனை கட்டாயம் கொடுக்கணும். இதில் காவல்துறை ரொம்ப முனைப்பாக செயல்படணும். சவுக்கு சங்கர் இனிமேல் வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம்தான். ஒரு கை உடஞ்சும் போயிருக்கு. ஏன் உடஞ்சி, எதுக்கு உடஞ்சி, காவல்துறை அவங்கள அடித்தாங்களா, உண்மையிலேயே அடித்ததுனால தான் கை உடைஞ்சா? அப்படி அடித்து கை உடைஞ்சிருந்தா அது கண்டிக்கத்தக்கது தான். யாராக இருந்தாலும் ஸ்டேஷனில் வச்சோ இல்லை நீ காவலில் வச்சோ வந்து அவங்கள வந்து துன்புறுத்துறது ரொம்ப தப்பான விஷயம். எதனால் உடஞ்சி என்னன்றது நம்ம காவல்துறை தான் நம்மளுக்கு சொல்லணும். அடுத்தடுத்து நம்மளுக்கு இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வரும். வந்தால் உங்களுக்கு நான் உடனே அப்டேட் பண்ணுறேன் சவுக்கு சங்கரை பற்றி. என்னோடய சேனலை தொடர்ந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. மேலும் உங்களுடைய ஆதரவு தேவைப்படுது. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.